Episode ஏழு. அரசர் மச்சநாத பாண்டியன் மிகவும் கோபத்தோடு இருந்தார். அவரிடம் கந்தவேல்மாறன் தான் கேள்விப்பட்ட ஒற்று அறிந்த விஷயங்களை கூறிக்கொண்டிருந்தான். திருவேங்கடத்திலிருந்து மதுரைக்கு வந்த அரசன் அரண்மனைக்குள் நுழையும் முன்னரே கந்தவேல்மாறன் அவரை சந்திக்க, அவர் அந்த புறத்துக்கு முன்னிருந்த ஒரு அறையில் அவனிடம் என்ன விஷயம் என்று கேட்டறிந்தார். புறமலை நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் இடையில் இருக்கும் காடுகளில் கள்வர்களின் நடமாட்டம் அதிகமாகிவிட்டது என்றும் அவர்களது அடுத்த இலக்கு பாண்டிய நாட்டை சூறையாடுவதே என்று கூற, பாண்டிய நாட்டை வீழ்த்த ஒருவன் நினைத்தால் அது இந்த மச்சநாத பாண்டியன் உயிரோடு இருக்கும் வரை அது நடக்கவே நடக்காது. குறிப்பிட்ட பகுதியில் நடமாட்டம் அதிகம் இருக்க காரணம் என்ன? அதற்கான காரணத்தை கண்டுபிடித்து வா என்று அரசர் மச்சநாத பாண்டியன் விழி சிவக்க கோபத்தோடு ஆணையிட்டார். அவர் அப்படி கோபமாக ஆணையிடும் நேரத்தில் உள்ளே அரசி உலகளந்த நாயகி வந்தார். அவரை கண்டவுடன் அரசர் சமாதானமானது போல் தன்னை காட்டிக்கொண்டார். அழைத்தீர்களாமே? ஆம், இவரை அறிமுகப்படுத்தவே அழைத்தேன். இவர் கந்தவேல்மாறன். வேட்டைக்கு சென்றபோது ஓநாய் கடித்து காயம்பட்ட போது காப்பாற்றியவர். இவரது பாட்டி கொடுத்த மருந்துதான் முழுமையாக குணப்படுத்தியது என்று நன்றி பொங்க கூறினார். அப்போது ஒரு பணிப்பெண் அங்கே குவளையில் மோர் கொண்டு வந்து கொடுக்க கந்தவேல்மாறனை அமரச் செய்து மோரினை குடிக்க கொடுத்தார் அரசி. உங்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் மட்டுமல்ல, இந்த பாண்டிய நாடே நன்றி கடன் பட்டிருக்கிறது. அரசரின் உயிரை காப்பாற்றி நாட்டினை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறீர்கள். அரசியாருக்கு வணக்கம். அரசர் உள்ளிட்ட அரச குடும்பத்தை காப்பது பாண்டிய மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பிரஜைகளின் கடமை. நானும் என் கடமையை மட்டுமே செய்தேன். தயவு செய்து பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்ல வேண்டாம் அரசி. அன்று மட்டுமல்ல, இந்த உடலில் உயிர் ஒட்டி இருக்கும் வரை பாண்டிய நாட்டினை காப்பதே என் கடமை. இதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடமில்லை என்று சூளுரைப்பது போன்று பேசினான். அரசர் அவனது பேச்சில் மகிழ்ந்தார். அரசே, அரசியாரே, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். விரைவில் அதற்கான காரணத்தை கண்டறிந்து தங்களிடம் தெரிவிப்பேன். நல்லது, சென்று வா என்று கூறி கந்தவேல்மாறனை அவர்கள் வழி அனுப்பி வைத்தார்கள். அரசி கண்கள் கலங்க அமர்ந்திருந்தார். ஏனென்று அரசர் காரணம் கேட்டார். காரணம் தெரியவில்லை என்று பதில் கூறினார். ஆண் வாரிசு இல்லாத நேரத்தில் தனது மகனைப் போலிருந்து அரசனின் உயிரை காப்பாற்றியதில் சற்றே உணர்ச்சி வயப்பட்டு விட்டார். அரசர் அடுத்து அன்றைய பணிகளை செய்ய புறப்பட்டு விட்டார். அங்கே திருவேங்கடத்தில் தனது அறைக்கு வந்த இளவரசிக்கு இருப்பு கொள்ளவே இல்லை. சுந்தர சோழனை பற்றி முழுமையாக எப்படி அறிந்து கொள்வது என்று துடித்தாள். தெரிந்து கொள்வது என்பதை விட அவருக்கு அருகே அவரோடு சேர்ந்திருக்க ஆசைப்பட்டாள். ஆனால் அதனை எப்படி நிறைவேற்றுவது? எப்பொழுதும் காதலுக்கு நண்பர்கள் தானே உதவி செய்வார்கள். தனது தோழி பிரியம்பதாவிடம் தனக்கு யோசனை கூறுமாறு கேட்டாள். இளவரசி, அவர் வேறு எங்காவது இருந்தால் கூட அவரை எப்படியாவது சந்தித்து விடலாம். ஆனால் அவர் இருப்பதோ பாண்டிய நாட்டின் பயிற்சி பட்டறையில். அங்கு பெண்களுக்கு முற்றிலும் அனுமதி இல்லை. அங்கு எப்படி செல்வது?
ஏன் ஆண் வேடமிட்டு செல்வது? ஐயோ, இது நடவாத காரியம். தங்களுக்கு பித்து பிடித்து விட்டது என்று நினைக்கிறேன். ஆண் வேடமிட்டு பயிற்சி பட்டறைக்குள் சென்று மாட்டிக்கொண்டால் முதலில் வேலாயுத சாமியிடம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கும். அடுத்து அவர் தங்கள் தந்தையிடம் நடந்த நிகழ்வுகளை அப்படியே ஒப்பிப்பார். பிறகு அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்று சற்று கற்பனை செய்து பாருங்கள். நினைத்தாலே குலை நடுங்குகிறது. அது சாத்தியமில்லை. எதையும் சாத்தியமில்லை என்று சொல்வதற்கு நீ எதற்கு? முடியாத விஷயங்களை நண்பர்களாக இருப்பவர்கள் சாத்தியமாக்கி காட்ட வேண்டும். சரிதான், ஆனால் சற்று புத்திசாலியாகவும் இருக்க வேண்டும். முட்டாளாக இருந்து தன்னோடு சேர்த்து தோழியையும் சங்கடத்திற்கு ஆளாக்க கூடாது. வெறும் வாய் வார்த்தைகள் தான் உன்னிடம் இருக்கின்றன பிரியம்வதா, செயல் எதுவும் இல்லை. இளவரசி, சற்று யோசிக்க அவகாசம் கொடுங்கள். ம், இது வேறா? சரி சரி என்று கூறிவிட்டு கார்குழலி அமைதியாக அந்த அறையில் அமைதி நிலவியது. இளவரசி, நான் வெளியே சென்று வருகிறேன், விடை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். பேச்சு துணைக்கு இருந்த பிரியம்வதாவும் சென்றுவிட தனித்து விடப்பட்ட கார்குழலிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நீண்டு கிடந்த காலம் அவளை பயமுறுத்தியது. என்ன செய்வது? பொழுதை நகர்த்துவது மிகவும் கடினமாக இருக்கிறதே. ஆண்களுக்கு பயிற்சி பட்டறை நடத்துவது போல் பெண்களுக்கும் ஏதேனும் ஆரம்பிக்க கூடாதா என்று தனது தந்தையை குறைப்பட்டு கொண்டாள். திடீரென்று ஏதோ நினைவு வந்தவளாக மீண்டும் கோவிலை நோக்கி புறப்பட்டாள். கோவிலுக்கு அருகே இருந்த நந்தவனத்திற்குள் புகுந்தவள் அங்கிருந்த பூக்கூடையை எடுத்து அதில் பூக்களை பறித்து நிரப்பினாள். கோவிலில் நுழைந்தவுடன் ஏகடநாதர் இருப்பார். இடது பக்கமாக தனி பிரகாரத்தில் ஏலவார்குழலி இருப்பார். இளவரசி அம்மன் சன்னதிக்கு சென்று அமர்ந்து கொண்டாள். அன்று எந்த ஒரு விசேஷமும் இல்லாத காரணத்தால் கோவிலும் மிகவும் அமைதியாக இருந்தது. வழிபாட்டிற்காக வருவோரின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்தது. கார்குழலி அந்த அமைதியான சூழலில் அமர்ந்து பூக்களை தொடுக்க ஆரம்பித்தாள். யாரும் அவளை இளவரசி என்று அடையாளம் கண்டுகொண்டு தொந்தரவும் செய்யவில்லை. சாதாரண பெண்ணாக அமர்ந்து நிம்மதியாக மாலை கட்டி கொண்டிருந்தாள். அவளது அறையில் இருந்தபோது சுந்தரா சுந்தரா என்று ஆர்ப்பரித்த மனது இப்போது அமைதியாக இருந்தது. உச்சிக்கால பூஜைக்கு தேவையான விஷயங்களை கேட்டறிந்து கொண்டு அதற்கு உதவி செய்து கொண்டிருந்தாள். பூஜை முடிந்து பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு தனது அறைக்கு திரும்பினாள். ஒரு நாளின் பொழுதை தள்ளுவதே மிகவும் சிரமமாக இருக்கிறதே. நாற்பத்தெட்டு நாட்களை எப்படி கழிப்பது? மதுரைக்கே சென்று விடலாமா? மதுரைக்கு சென்று விட்டால் இந்த அழகனோடு எப்படி பழகுவது? யோசித்துக் கொண்டே அறைக்கு வந்தவள் மதிய உணவை முடித்துக்கொண்டு அங்கிருந்த நூலகத்துக்கு சென்றாள். பிரியம்வதா எங்கு சென்றாள்? அப்படி என்ன விஷயத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறாள்? இவ்வாறான பலவிதமான கேள்விகளோடு அங்கிருந்த நூல்களை ஆராய ஆரம்பித்தாள். மிகவும் அருமையான நூல்கள் இருந்தன. இந்த ஊரில் நூலகம் எதற்கு?
இதனை இங்கு யார் பயன்படுத்துவார்கள்? ஒரு புறம் தனது தந்தையை நினைத்து பெருமை கொண்டாள். எந்த நாட்டு ஆண்மகனுக்கும் பாகுபாடின்றி போர் பயிற்சி அளிக்க பயிற்சி பட்டறை, அவர்கள் கல்வி அறிவை பெருக்கிக் கொள்ள நூலகம், அவர்களை வழிநடத்த வேலாயுதசாமி போன்ற பெரியவர்களை வழிநடத்த வைத்திருக்கிறார். இதனை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தனது தந்தைக்கு தோன்றியது என்று நேரில் அவரை பார்க்கும்போது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டாள். அங்கிருந்த சிலப்பதிகாரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தாள். கண்கள் அதன் வரிகளில் இருந்தாலும் மனம் அதில் ஒன்றவில்லை. மிகவும் குளிர்ச்சியாக இருந்த அந்த இடத்தில் மதிய உணவு முடித்து வந்த காரணத்தால் அவளுக்கு தூக்கம் கண்களை தழுவியது. அவளது தூக்கத்தை கலைப்பது போல் யாரோ நடந்து வருவது போலிருந்தது. கார்குழலி யாரென்று எழுந்து பார்க்கவில்லை. அமைதியாக அவளது இடத்தில் அமர்ந்திருந்தாள். ஏதோ ஓலைகளை எடுத்து புரட்டுவது போன்று சத்தம் கேட்டது. திடீரென்று அவளது முன் அவன் தோன்றினான். கடவுளே, நடப்பதெல்லாம் உண்மையா என்று இளவரசிக்கு இருந்தது. ஆம், வந்திருந்தது சுந்தர சோழன்தான். நீங்களா? ஆம், நானேதான். ஏன், நான் இங்கு வரக்கூடாதா? ஐயோ, நான் அப்படி சொல்லவில்லை. நீங்கள் வரவேண்டும், வரவேண்டும். நான் இங்கு ஒரு மண்டலம் தங்கியிருப்பேன். ஓ, இதனை எதற்கு என்னிடம் தாங்கள் சொல்கிறீர்கள்? ஏனென்று தங்களுக்கு தெரியாதா? அல்லது தெரிந்து கொள்ள பிரியப்படாதவர் போல் நடிக்கிறீர்களா? சோழர்கள் நடிக்க மாட்டார்கள். அப்படியெனில் பாண்டியர்கள் நடிப்பார்கள் என்று சொல்கிறீர்களா? நான் சொன்னதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும், புரியாமல் பேசக்கூடாது. சரி, என்ன வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஹம், நீங்கள் என்னை நடிக்கவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். அப்படியென்றால் நீங்களும் நீங்களும் என்று கார்குழலி தடுமாறினாள். நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் இன்னும் பதில் சொல்லவே இல்லை. நீங்கள் என்ன புத்தகம் வாசிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அது அது சிலப்பதிகாரம். ஓ, கணவனுக்காக காத்திருப்பது பாண்டிய நாட்டு பெண்களுக்கே உரித்தானதோ? காத்திருந்தது சோழ நாட்டு பெண்தானே தவிர அவள் பாண்டிய நாட்டு பெண் அல்ல. ஓ, தாங்கள் உறங்கவில்லை, விழித்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். என்ன சொல்கிறீர்கள்? நூலகத்தில் உறங்கக்கூடாது என்று சொல்கிறேன். அப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருந்த வேளையில் அங்கே சிவனேசன் வந்திருந்தான். அவள் தலையை குனிந்து கொண்டு நூலில் தன் கண்களை ஓட்டுவது போல் நடிக்கலானாள். Story Nest F M I subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.